வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 2 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 4 ஞாயிற்றுக்கிழமை மதிய வானிலை ஆய்வறிக்கை. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு அறிவித்த அறிக்கையை நினைவுபடுத்தி இன்றைய அறிக்கையை பதிவு செய்கிறேன். 3ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. 4ஆம் தேதி உறுதியாக இருக்கிறது என்று 100% உறுதி என்று உறுதியிட்டு அறிவித்திருந்தோம். 5ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் உறுதி என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னையில் கனமழை பொழிவிற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. ஆந்திர மாநிலம் திருப்பதியில் தொடங்கியிருக்கூடிய மழை திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை மற்றும் திருத்தணி பழவேற்காடு இடைப்பட்ட பகுதி வழியாக சுமார் ஒரு 3:30 மணி அளவில் திருவள்ளூர் மாவட்டத்திற்குள் நுழைந்து 4 மணி 4:30 மணிக்குள் சென்னை மாநகரத்திற்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. 4 மணிக்கு தொடங்கும் சென்னை மாநகர மழை முதலிலே சூறை காற்றுடன் வட மேற்கு பகுதியிலிருந்து, அதாவது திருவள்ளூர் மாவட்ட பகுதியிலிருந்து சென்னை மாநகரத்தை நோக்கி கடலோரத்தை நோக்கி வீசக்கூடிய காற்று, அதனைத் தொடர்ந்து இடி மின்னல், அதனைத் தொடர்ந்து கனமழை என்று 1 மணி நேரம் நீடிக்கும். முதலிலே சூறைக்காற்று, பிறகு தூறல், பிறகு பெருந்தூறல், பிறகு இடி மின்னலுடன் கூடிய மழை. இப்படி 1 மணி நேரம் நீடித்து சுமார் ஒரு 5 மணி 30 நிமிடம் வரைக்கும் கொஞ்சம் பலமாக பெய்துவிட்டு பிறகு சீரான தூறலுடன் 6:30 மணிக்குள் மொத்தம் இந்த மழைப்பொழிவு விலகும். திருவள்ளூரில் முதலில் தொடங்கும் மழை வட சென்னையில் அடுத்தும், மத்திய சென்னை அடுத்தும், தென் சென்னை அடுத்தும் தொடங்கும். பெரும்பாலும் சென்னையோட கடலோர பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட பகுதிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. காற்று குவிதல் என்பது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக திருவள்ளூரின் உள்பகுதி, சென்னையின் உள்பகுதி மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் பகுதிகளில் குவிந்து வருகிறது. மேற்கு திசை காற்றோட வேகம், வடமேற்கு திசை காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே பெரும்பாலும் மழைப்பொழிவு கடலோரம் அதிகமாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தோட கேளம்பாக்கம், மாமல்லபுரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் மாமல்லபுரத்தை பொறுத்த வரைக்கும் 5 மணிக்கு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட சென்னைக்கு 4, மத்திய சென்னை 4:30, தென் சென்னை 4:45 மணிக்குள்ளே தொடங்கிடும்.
5 மணிக்குள் அது மாமல்லபுரம் வரைக்கும் மழைப்பொழிவு முன்னேறி நல்ல ஒரு மழைப்பொழிவை சூறைக்காற்றுடன் இடி மின்னலுடன் கொடுக்கும். இது ஏற்கனவே 3 நாட்களாக நாம் முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம். தலைப்பிலையும் சென்னைக்கும் மழை என்று தலைப்பிலையும் பெயரிட்டிருந்தோம். இது உண்மையாகி இருக்கிறது. இது மே முதல் வாரத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும்னு சொன்னபடி நடந்து கொண்டிருக்கு. மேலும் எங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்து வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆந்திர பகுதியில் தொடங்கிய மழை திருப்பத்தூர் மாவட்டத்துக்கும் வேலூர் மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கு. மேலும் உள்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு ஆங்காங்கே. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை தொடங்கியிருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் மேட்டூரை ஒட்டிய பகுதியும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. சேலம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிற மழை அதாவது மேட்டூரை ஒட்டி தொடங்கியிருக்கக்கூடிய மழை ஈரோடு மாவட்டம் அந்தியூர், எண்ணமங்கலம் மற்றும் அத்தானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், தூக்கநாயக்கம்பாளையம் போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு மாலை கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு மேற்கு நோக்கி நகர்ந்து தாளவாடி மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட எல்லை பவானிசாகர் பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலையும் இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது கொடநாடு, கோத்தகிரி போன்ற பகுதிகளில் இந்த மழைப்பொழிவு அப்படியே உதகமண்டலம், குன்னூர் போன்ற பகுதிகளுக்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து கேரள, கர்நாடக, தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதேபோல் கேரள, கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதாவது வயநாடு, குடகு போன்ற பகுதிகளுக்கும். மேலும் தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் முழுவதுமே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு கேரள பகுதியை நோக்கி நகரும். தேனி மாவட்டத்தில் மழை, அந்த மழைப்பொழிவு முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கும், விருதுநகர் மாவட்ட மழை அப்படியே அதுவும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அப்படியே மேற்கு நோக்கி நகரும். அதேபோல் வால்பாறை, கொடைக்கானல் மலைப்பகுதிகளை மழைப்பொழிவு தொடங்கி கேரளாவோட மூணாறு பகுதிகளுக்கு நகரும். இப்படி இன்றைய மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கியிருக்கிற நிலையில் நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவு பெறும் இடம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள். அதுலேயும் கடலோர பகுதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் வடக்கு மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோரம், அதே போல் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரள பகுதிகளுக்கும் வால்பாறை பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கு இப்போ முதல்ல மாலையில். இதனைத் தொடர்ந்து இன்றைக்கு இன்றைக்கு உள் மாவட்டங்களில் மேலும் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகம் இருக்குது. எப்படி சென்னையில் இன்றைக்கு காற்று குவிதல் ஏற்படுத்தியதோ அதே போல் சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, நாமக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் கூட இன்றைக்கு நள்ளிரவிலே மழை வாய்ப்பு தெரிகிறது. மாலைக்கு பிறகு முன்னிரவு நள்ளிரவிலே கிழக்கு நோக்கி மேற்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடி கிழக்கு மேற்கு காற்று திருச்சி மாநகரம் மற்றும் தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும் இணைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்குது. இந்த மழைப்பொழிவு நாளை மேலும் பரப்பில் அதிகரிக்கும் என்று ஏற்கனவே அறிவித்த நிலையில் கண்டிப்பாக நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே நல்ல மழை இருக்குது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை கனமழை இருக்குது. நாளை மாலை இரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை 5ஆம் தேதி மாலை இரவில் கனமழை இருக்குது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அமைந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய முதல் வாரத்தின் பிற்பகுதியை விட இரண்டாவது வாரத்தில் மேலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியை விட மூன்றாவது வாரத்தில் மேலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மாத இறுதி மே மாத இறுதி நாட்கள் வரைக்கும் மழைப்பொழிவு மாலை இரவில் இருந்து கொண்டிருக்கும். அக்னியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த பாதிப்பையும் கொடுக்காது. அக்னி 40 டிகிரி செல்சியஸ், அதாவது 41 டிகிரி வரைக்கும் ஓரிரு இடங்களில் போகலாம், அவ்வளவுதான். 40 என்பது 38 என்பது 100, 39 என்பது 102, 40 என்பது 104, 105 வரைக்கும் போகலாம் ஃபாரன்ஹீட்டில். 105 என்பது ஓரிரு இடங்களில் மட்டும் பதிவாகும். பெரும்பாலும் 100 டிகிரியை ஒட்டி தான் இருக்கும். 102, 103 டிகிரி தான் பெரும்பாலும் பதிவாகும். ஒரு சில நாள் 104, 105 போனாலும் அது ஓரிரு நாட்கள் தான் இருக்கும். கடந்த ஆண்டு 112 டிகிரி வெட்டியது. அந்த மாதிரியெல்லாம் போகவே போகாது. 105 டிகிரிக்கு மேலே போகவே போகாது. இருக்கக்கூடிய வெப்பத்தை விட அனல் விட புழுக்கமும் வியர்வையும் தான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் கோடை மழை மே மாதத்தில் இருக்கிறது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் சராசரி தான் இருக்கும். ஒட்டுமொத்தத்தை இப்போ கணக்கிடும் பொழுது சராசரி வெப்பம்தான் பதிவாகும். அனல், வெப்பம், அக்னியை குறித்து கவலைப்படாதீர். மழைப்பொழிவு மாலை இரவில் வரப்போகிறது, அனைவருக்கும் கிடைக்கப் போகிறது. புழுக்கத்திற்கு பிறகு வியர்வைக்கு பிறகு ஒதுக்கி ஒதுக்கி என்பதை மட்டும் நினைவில் பதித்து கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.